என்ன என்ன அரசியல் பண்றீங்க? யாருக்கிட்ட நீங்க அரசியல் பண்றீங்க? நீங்களே சொல்றதுக்கு எழுதி வச்சு பேசுறீங்களே. It is wrong uncle, what uncle? நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி. Jayalalitha அம்மையார் உயிரோடு இருந்திருந்து நீங்க ஆன்டின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த அம்மா உங்களை வச்சு பார்க்குமா? அப்பேற்பட்டவருடைய ஞாபகம் உங்களுக்கு அது வரைக்கும் வரல. இந்த ரெண்டாவது மாநாட்டில் தான் வருதா? அப்போ அந்த மரியாதை, அந்த பயபக்தி அது அவர்கிட்ட இருந்துச்சு. அது Vijay சார்கிட்ட இருக்கா? நீங்க ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், அப்ப நீங்க எப்படி பேசணும்? தரம் வேணும், நாகரிகம் வேணும். ஒரு முதலமைச்சரை இவ்வளவு தரக்குறைவா வந்து நீங்க பேசக்கூடாது. நீங்க ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், அப்ப நீங்க எப்படி பேசணும்? தரம் வேணும், நாகரிகம் வேணும். ஒரு முதலமைச்சரை இவ்வளவு தரக்குறைவா வந்து நீங்க பேசக்கூடாது.
சார் வணக்கம்.
வணக்கம் Peoples Talk நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் நடிகர் meesai rajendran. சொல்லுங்க.
சார், Vijay Madurai மாநாடு, Vijayக்கு வந்து மதுரைக்கு போன பிறகு தான் கேப்டன் vijayakanth ஞாபகம் வந்ததா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அக்டோபர் 27, 2024 விசாலையில் விக்கிரவாண்டியில் முதல் மாநாடு போட்டார். அன்னைக்கும் அவருக்கு வந்து ஞாபகம் வரல. தலைவர் கேப்டன் அவர்கள் சுமார் ஒரு 7 வருட காலங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அன்னைக்கும் அவருக்கு கேப்டனுடைய ஞாபகம் வரல. அதுக்கு முன்னாடி செந்தூரபாண்டி படத்தில் நடித்ததுனால தான் இவர் பட்டி தொட்டி எல்லாமே தெரிய வந்துச்சு. ஏன்னா கேப்டன் பிரபாகரன் அப்படின்னு ஒரு 100வது படம் வந்து ஒரு மாஸ் படத்தை கொடுத்தவர் கேப்டன். I think 102வது படம் செந்தூரபாண்டி. எந்த ஒரு நடிகருக்கும் 100வது படம் வந்து வெற்றிகரமாக ஓடியதாக சரித்திரமே கிடையாது தமிழ் சினிமா உலகில். அதில் திரு சிவாஜி சாரோட நவராத்திரி ஆகட்டும், mgr சாரோட ஒளிவிளக்கு ஓடிச்சு, பட் சூப்பர் டூப்பர் ஹிட்டு கிடையாது. அதே போல் திரு Rajini சாரோட வந்து ராகவேந்திரா, அதே போல் கமல் சாரோட ராஜபார்வை. ஸோ இதே மாதிரி நிறைய இப்போ பேரோட 100வது படம் சொல்லலாம். சத்யராஜ் சாரோட 100வது படம் வில்லாதி வில்லன் I think நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய ஆர்டிஸ்டோட படங்கள்லாம் வந்து ஓடலை. பட் கேப்டன் அவருடைய 100வது படம் கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பின படம். 102வது படம் வந்து இவங்க வந்து இது வந்து திரு Vijay சாரே என்கிட்ட நேரடியாக சொன்னது. அடையாறில் அவருடைய ஆஃபீஸில் வச்சு என்கிட்ட நேரடியாக சொன்னது. ஏன்னா முதல் படம் நாளைய திருப்பு, அப்புறம் அதுக்கப்புறம் விஷ்ணு அப்படின்லாம் ஒரு 4 படம் நடித்து பயங்கர கடன் ஆகிட்டாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு 45 லட்ச ரூபா கடன் இருந்ததாகவும், ஒன்று சென்னையில் இருக்கிற வீடு எல்லாம் விற்று அந்த கடனை அடைக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு படம் தயாரித்து அந்த படத்தில் வர்ற லாபத்தை வச்சு அந்த கடனை அடைக்கணும் அப்படிங்கிறது அந்த சூழ்நிலையில் அவங்க இருந்தாங்க. எத்தனையோ உச்ச நட்சத்திரங்கள் பெரிய நடிகர்களுடைய பின்னாடியெல்லாம் டேட்டு கேட்டார் திரு எஸ்ஏசி சார், யாருமே டேட்டு கொடுக்கல. அப்போது அந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் யார் யார்கிட்டயோ கேட்குறீங்களே, Vijay தம்பிகிட்ட கேளுங்க அப்படின்னு. அப்போ இவர் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. கேப்டன் வந்து ஏவிஎம்மில் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு. ஃபோனில் வந்து Vijay நான் உன்னை பார்க்க வரணும், எனக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. எனக்கு ஒரு உதவி வேணும்னு கேட்டோன்னே இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஷூட்டிங்லேருந்து நேரடியாக அடுத்த 10வது நிமிஷம் வந்துட்டார். ஏன்னா உங்களுக்கே தெரியும் ஏவிஎம் டு அவருடைய சாலிகிராம பழைய வீடு எவ்வளோ தூரம் அப்படிங்கிறது. 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாருங்க. சார் நீங்கள் ஃபோனில் வந்து உதவின்னு கேட்டீங்க சார், அதனால தான் நான் வந்துட்டேன். நீங்கள் எதுக்கு வந்தீங்க, நான் வந்துருப்பேனே Vijayன்னு கேட்டிருக்கிறாரு டைரக்டர். இல்லை இல்லை, எனக்கு ஒரு உதவின்னு வேணும்னு நீங்கள் கேட்டீங்க, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னா. இல்லை இந்த மாதிரி பையனை வச்சு ஒரு படம் பண்ண போகிறேன், எனக்கு நீங்கள் அந்த படத்தில் நடித்து கொடுங்க அப்படின்னு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து எப்போவுமே வந்து டேட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்தடுத்த படங்கள் ஒரு படம், 2 படம், 3 படத்துக்கு டேட் கொடுத்துருப்பாங்க. இவர் டாப் ஹீரோ, நம்ம 100 படம் மேலே நடித்த ஹீரோ. அப்போ இவர் கேட்குறாரு, எத்தனை நாள் டேட்டு வேணும் அப்படின்னு. எனக்கு ஒரு 12 நாள் டேட்டு வேணும் அப்படின்னு. அப்போ இவர் சொல்லியிருக்கிறாரு, சார் நீங்கள் எந்த டேட்டுன்னு சொல்லுங்கள், அந்த டேட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இம்மிடியேட்டாக கூட நீங்கள் ஆரம்பிங்க, நான் மற்ற படங்களில் வந்து போஸ்ட்போன் பண்ணி நான் இதை உங்களுக்கு டேட் கொடுக்குறேன்னு சொல்லி 12 நாள் சொன்னதை 20 நாள் நடித்து கொடுத்தாரு, பணம் வாங்காமல், எந்தவித கமிட்மெண்ட்டும் இல்லாமல். ஏன்னா நான் நேரடியாக ஒரு தடவை பார்த்துருக்கிறேன், திரு எஸ்ஏசி சார் அவர்கள் ஃபோனில் தான் கேப்டன்கிட்ட பேசினார். கேப்டன் அவர்கள் அந்த ஃபோனை கூட உட்காந்துட்டு எல்லாம் பேசலை, எந்திரிச்சு நின்று சார் டைரக்டர் சார் சொல்லுங்கள் சார். ஸோ அந்த மரியாதை, அந்த குரு பக்தி. ஏன்னா திரு எஸ்ஏசி அவர்கள் சுமார் 17லிருந்து 18 படம் வந்து கேப்டனை வச்சு இயக்கியிருக்கிறார். அப்போ அந்த மரியாதை, அந்த பயபக்தி அது அவர்கிட்ட இருந்துச்சு. அது Vijay சார்கிட்ட இருக்கா கேட்குறேன். நாங்கள் இந்த மீடியா மூலமாக நான் கேட்குறேன், அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு செஞ்ச ஒரு நன்றி செஞ்சுருக்கிறாரு, ஒரு உதவி செஞ்சுருக்கிறாரு, உங்களை கடனிலிருந்து காப்பாற்றிருக்கிறாரு, இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் உங்கள் பேரை வந்து பரப்பி இருக்கிறாரு. அப்பேற்பட்டவருடைய ஞாபகம் உங்களுக்கு அது வரைக்கும் வரல, இந்த ரெண்டாவது மாநாட்டில் தான் வருதா? அப்போ இவ்வளோ நாள் நீங்கள் என்ன அந்த நம்ம கஜினி படத்தில் சூர்யா சார் இருந்த மாதிரி இருந்தீங்களா? இல்லை கேட்குறோம், நீங்கள் என்ன அரசியல் பண்ணுறீங்க? யாருக்கிட்ட நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க? கேப்டன்ட்டையும் கேப்டனோட சார்ந்தவர்கிட்டையும் கேப்டனை வச்சியும் இல்லை கேப்டன் குடும்பத்திலையும் இல்லை அவங்களுடைய கட்சியும் நீங்கள் அரசியல் பண்ணீங்கன்னா இதோடைய விளைவு உங்களுடைய தேர்தலில் நீங்கள் சந்திப்பீங்க. இப்போ எங்களுக்கே அப்படி இருந்ததுன்னா திமுகவில் இருக்கிற இன்றைக்கு ஆட்சி செய்கிற ஒரு முதலமைச்சரை It is wrong uncle, what uncle? நான் கேட்குறேன் ஒரு கேள்வி, Jayalalitha அம்மையார் உயிரோடு இருந்திருந்து நீங்கள் ஆன்டின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த அம்மா உங்களை வச்சு பார்க்குமா? இல்லை கேட்குறோம் நாங்கள். ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, கொடநாட்டில் போய் காத்து கிடந்தவங்க தானே நீங்கள் அந்த அம்மாவை பார்க்குறதுக்கு. What uncle, it is wrong uncle. ஒரு அரசியல் 50 வருஷமாக இருக்கிற ஒரு தலைவர் அவர். எங்களுக்கு அவங்க கொள்கை ரீதியில் கட்சி ரீதியில் மாறுபட்டவர். நாங்களும் மேடையில் பேசியிருக்கிறோம். இவ்வளவு தரம் தாழ்ந்து மூன்றாம் கட்ட அரசியல்வாதி மாதிரினா நாங்கள் பேச மாட்டோம். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், அப்போ நீங்கள் எப்படி பேசணும்? தரம் வேணும், நாகரிகம் வேணும். ஒரு முதலமைச்சரை இவ்வளவு தரக்குறைவாக வந்து நீங்கள் பேசக்கூடாது, அது தப்பு. ஏன்னா அடுத்தாவது நீங்கள் திருத்திக்கங்க. What uncle, it's wrong uncle, Stalin uncle. நீங்கள் தனியாக பேசும்போது பேசிக்கிங்க, அங்கிள் வணக்கம் அங்கிள் அப்படிலாம் சொல்லிக்கிங்க. ஒரு மேடையில் அவ்வளோ லட்சம் பேர் இருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுதும் டிவியில் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, உலகம் முழுதும் இருக்கிற தமிழர்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் ஒரு இன்மெச்சூரிட்டி பொலிட்டிஷியன் மாதிரி பேசுகிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? அது தப்பு. திடீர்னு mgr ஞாபகம் வருது, திடீர்னு கேப்டன் ஞாபகம் வருது. ஏன் உங்களுடைய 1வது மாநாட்டில் mgr உடைய ஃபோட்டோவை வைக்கல? ஏன் உங்களுடைய 1வது மாநாட்டில் அறிஞர் அண்ணாவோட ஃபோட்டோவை வைக்கல? எங்களுக்கு கொள்கை தலைவர்கள் 5 பேர் தான் சொல்லி 5 பேர் ஃபோட்டோவை மட்டும்தானே வச்சிங்க. உங்களோட கொள்கை என்னன்னு கேட்டால் 5 தலைவரோட கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்குன்னு தனி கொள்கை ஒன்று கிடையாதா? கொள்கைன்னு ஒரு கட்சின்னா ஒரு கொள்கை வேணும். ஒரு மாநாடுன்னா அந்த மாநாட்டுக்கு ஒரு பேர் வைக்கணும். என்ன பேர் வச்சீங்க? இப்போ நீங்கள் ரெண்டாவது மாநாட்டில் நீங்கள் வச்சீங்களே, என்ன பேர் வச்சீங்க? அரசியல் கல்ச்சர்னு ஒன்று இருக்குது, நாகரிகம்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு மாநாடுன்னா அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். மாநாடு அப்படின்னா அதில் வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். நீங்கள் தீர்மானத்தை வாசிச்சீங்களா? தீர்மானம் படிச்சீங்களா? இல்லை அந்த மாநாட்டில் பேசுனீங்களே, யாராவது உருப்படியான ஒரு அரசியல் பேசுனீங்களா? யார் பேசுனா? நிர்மல்குமார்னு ஒருத்தர் வர்றாரு, ஏதோ ஒன்று ரெண்டு அரசியல் பேசினார். அவர் அதிமுகவில் உள்ளவர் நினைக்கிறேன், அங்கேருந்து போனவர். திரு ஆதவ அர்ஜுனா என்ன பேசினார்? திரு புஸ்ஸி ஆனந்த் என்ன பேசினார்? இல்லை நீங்கள் தான் என்ன பேசுறீங்க? எழுதி வச்சுட்டு பேசுறீங்க. எங்ககிட்ட ஆதாரம் இருக்குங்க. மதுரை கிழக்கு தொகுதி அப்படின்னு ஒரு பாஸ் விட்டு Vijay, அடுத்து மதுரை மேற்கு தொகுதி Vijay. உங்க பேரை நீங்களே சொல்றதுக்கு எழுதி வச்சு பேசுறீங்களே, வெக்கமா இல்ல? உங்க பேரே நீங்க சொல்றதுக்கு உங்க எழுதி வச்சுட்டு பேசுறீங்க. இருக்கு, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, எவிடன்ஸ் இருக்கு. எங்க தலைவர் அப்படி பேசிடுவாரு, இப்படி பேசிடுவாரு, 1 மணி நேரம் பேசிடுவாரு, 2 மணி நேரம் பேசிடுவாரு. இப்போ எழுதி வச்சு பேசுறதே நீங்க மறந்துட்டீங்களே. mgr யார் தெரியுமா அப்படின்னு அப்படியே ஸ்ட்ரக் ஆகி போச்சு. சிப்பு அப்படியே ஸ்ட்ரக் ஆயிடுச்சு. திரும்ப அப்படியே பிரட்டிட்டு mgr, அதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிறீங்க. சினிமாவில் டயலாக் பேசுகிற மாதிரியே தான் நீங்கள் அங்கேயும் வந்து பேசுகிறீங்க. முதல்ல என்ன பேசணுங்கிறத நீங்கள் கிளியர் கட்டாக போங்க, ஹோம்ஒர்க் பண்ணுங்க.
நீங்கள் என்ன திட்டத்தை, அண்ணாதுரை என்ன செஞ்சார்? அண்ணாதுரை இட ஒதுக்கீட்டாக வாங்கி கொடுத்தார். இந்தி எதிர்ப்பை உருவாக்கினார். தமிழ்நாட்டில் இந்தி எதிர்ப்பு ஒன்று கொண்டு வந்ததே அது அண்ணாதுரை அவர்கள் தான். அவர் போட்டாவை நீங்கள் போடுறீங்களே, நீங்கள் இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க, இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? திரு mgr அவர்கள் போட்டோவை போட்டீங்க. mgr எப்படிப்பட்ட தலைவர்? mgr ஒன்றும் சாதாரணமாலாம் வரல. 27 வருஷம் அரசியல் அனுபவம் காங்கிரஸ்லையும் திமுகவிலையும். இன்றைக்கு திமுகவில் வந்து இவ்வளவு தூரம் திமுக கட்சி வளர்ந்துருக்குன்னா அதற்கு மூல காரணம் திரு mgr அவர்கள். பட்டி தொட்டி எல்லாம் போய் பேசி கட்சியை வளர்த்தார். 1971 துப்பாக்கி சூடு பட்டிருக்கும்போது இங்கே போட்டு அவருடைய போஸ்ட்டை ஒட்டி தான் தமிழ்நாடு முழுவதும் ஓட்டு வாங்கினாங்க. அந்த தொண்டையில் கட்டு போட்டே அவர் ரத்த வாந்தி எடுக்க எடுக்க பிரச்சாரம் போனார் திமுக 71. அதுக்கப்புறம் அவர் 72ல் கட்சி விட்டு வந்தார். அக்டோபர் 10ஆம் தேதி கட்சி விட்டு வந்தார். அக்டோபர் 18ஆம் தேதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு 72ல் கட்சி ஆரம்பித்தார். ஜூன் 30ஆம் தேதி 1977 அவர் ஆட்சியை பிடிச்சார், முதலமைச்சர் ஆனார். 27 வருஷம் அனுபவம். கட்சி ஆரம்பித்து 5 வருஷம், 32 வருஷம் கழித்து தான் அவர் முதலமைச்சர் ஆனார். அவ்வளவு கால அவகாசம் வேணும். சும்மா 2 வருஷத்தில் கட்சி ஆரம்பித்து நாங்கள் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னா இருக்கிறவங்க அண்ணா திமுக திமுகலாம் உங்களை விட்டுருவாங்களா? இன்னைக்கு சொல்கிறேன் நான், நீங்கள் நிற்கிற தொகுதியில் திமுக 250 கோடி இல்லை 500 கோடி செலவு பண்ணுவாங்க, உங்களை தோக்கடிப்பாங்க. நீங்கள் 25 கோடிக்கு மேலே செலவு பண்ணுவீங்களா? அதனால் சினிமா வேற, அரசியல் வேற. சினிமாவில் வந்து ஒருத்தர் கிடையாதுங்க. 4 பாட்டு, 4 ஃபைட்டு, 2 காமெடி, உங்களுடைய ஹீரோயிசம், இதெல்லாம் வந்துன்னா அது சினிமா தாராளமாக ஓடும். அரசியல் அப்படி கிடையாது. அதுக்கு நம்ம வந்து நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். ரூட் லெவல் வரைக்கும் நம்ம போகணும். உடனே நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வர்றோம், வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் வர்றோம். என்ன உங்களை பார்க்க வர்றோம், அத்தனை பேரும் ஓட்டு போட்டுருவாங்களா? இல்லை நான் கேட்குறேன், உங்களை பார்க்குற அத்தனை பேரும் ஓட்டு போட்டுருவாங்களா? சார், எந்த குள்ளமணி நடந்து போனால் கூட ரோட்டில் பார்ப்பான், தவக்கலா போனால் கூட ரோட்டில் கேட்பான், நம்ம அண்ணன் கிங்காங்க அண்ணன் ரோட்டில் போனால் கூட நடிகர் போகிறாருன்னு பார்ப்பாங்க சார். அதனால் வந்து நாங்கள் நடிகர். சினிமா வேறு, அரசியல் வேறு. சினிமா மாசம் மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியலில் ஜெயிக்கலாம் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டிங்கன்னா அது பெரிய ஒரு கொஸ்டின் மார்க். அது நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய கொள்கைகள் அதை கொண்டு போகணும். உங்களுடைய அரசியல் வியூகம் என்ன, அந்த அரசியல் எலெக்ஷன் டயத்தில் உள்ள சூழ்நிலை என்ன, உங்களுடைய பூத்தில் ஆள் இருக்காங்களா? 234 தொகுதியில் சுமார் 70,000 பூத்துக்கு மேலே ஆள் பூத்து இருக்குது. 70,000 பூத்து இருக்குது. இந்த 70,000 பூத்துக்குள்ளே நீங்கள் ஆள் இருக்கா உங்களுக்கு, அதை பார்க்கணும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்ன ஸ்டாண்ட் எடுக்க போகிறீங்க? ஏன்னா நீங்கள் அதிமுகவோட போகலான்னு சொல்லிட்டு போன மாநாட்டில் அதிமுகவை பற்றி பேசவே இல்லை. ஒரு வார்த்தை நீங்கள் அதிமுக வச்சு பேசுனீங்களா?
அப்புறம் அவங்க பிஜேபியோட ஐக்கியம் ஆகிட்டாங்கன்னு இப்போ அதிமுகவோட போக முடியல, கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு இன்னைக்கு அதிமுகவை திட்டுறீங்க. அதிமுக யார் கையில் இருக்குது? அது mgr வளர்த்த கட்சி, mgr ஆரம்பித்த கட்சி. அது உங்களுக்கு என்ன? நீங்கள் உங்கள் கட்சியை பாருங்கள், தவெகவை பாருங்கள், தமிழக வெற்றி கழகத்தை பாருங்கள். நீங்கள் ஆரம்பித்த கட்சி தானே. உங்கள் கூட இருக்கிறவங்க யார்? அரசியல் அனுபவம் உள்ளவங்க யார் இருக்கா? திரு ஆதவ அர்ச்சனாவுக்கு அரசியல் அனுபவம் இருக்கா? அவர் திமுகவில் வேலை பார்த்துட்டு வந்தவர் தானே. ஐடிவிங்கில் போய் ஐபேக்குன்னு ஒரு இடத்துல நிறுவனத்திலிருந்து வேலை பார்த்துட்டு அங்கேருந்து வந்தவர் தானே. சார், உங்ககிட்ட இருக்கிற எல்லாருமே வந்து top level politician, root level வரைக்கும் போகக்கூடிய பொலிட்டிஷியன் யாராவது இருக்காங்களா? விவரம் தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா? அப்படி விவரம் தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா 100 அடி கம்பம் சாஞ்சிருக்குமா சார்? அது முந்தின நாள் சாஞ்சது, அடுத்த நாள் சாஞ்சது, எத்தனை பேர் செத்துருப்பான்? அதை பார்க்கணும்ல. உங்கள் தொண்டர்கள் 2 பேரும் 3 பேரும் செத்துட்டாங்கல்ல. ஒருத்தர் ஃப்ளக்ஸில் ஏதோ கரண்ட் அடிப்பட்டு செத்தாங்களா, போய் பார்த்தீங்களா? போன மாநாட்டில் 6 பேர் செத்தாங்களே, அவங்களோட நிலைமை என்ன, அவங்க குடும்பத்தோட நிலைமை என்ன, இன்னைக்கு போய் பார்த்தீங்களா? கேப்டன் அப்படின்னா விடுவாரா? அந்த 6 குடும்பத்தையும் தத்து எடுத்திருப்பாருங்க. அந்த 6 குடும்பத்தையும் தான் குடும்பமாக அவர் வந்து என்ன வேணும், படிப்பு செலவா, குடும்ப செலவா எல்லாம் செஞ்சிருப்பார். ஸோ நீங்கள் மைக்கு பிடிச்சி பேசணும்னா என்ன பேசணுங்கிறத முதல்ல நீங்கள் வந்து உங்கள் மைண்டில் முதல்ல ஓட்டிங்க, என்ன பேசணும். ஏன்னா நீங்கள் மக்களுக்காக பேசுகிறதா இருந்தால் மக்கள் பிரச்சனைகளை பேசுங்க, உங்களுடைய திட்டங்களை சொல்லுங்கள். நாங்கள் வந்தால் இந்த மாதிரி பண்ணுவோம், இந்த மாதிரி செய்வோம், ஏதாவது நீங்கள் அதில் பேசுனீங்களா? உருப்படியாக ஏதாவது நீங்கள் பேசுனீங்களா? நாங்கள் இந்த திட்டங்களை கேப்டன் அவர்கள் சொன்னார், ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வரும்னு சொன்னார். சொல்லும்போது சிரித்தாங்க, எல்லா கட்சிக்காரங்களும் சிரித்தாங்க. இன்றைக்கி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கல்ல. ஆளுகின்ற இன்னைக்கு இந்த திமுகவே தாயுமானவன் திட்டம்னு சொல்லிட்டு விதவைகளுக்கு அந்த மாதிரி பெரியவங்களுக்கெல்லாம் வீடு தேடி கொண்டு போய் கொடுக்குறாங்கல்ல. ஏன் பக்கத்தில் இவர் நம்மளுடைய ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணார்ல ஆந்திராவில், டெல்லியில் கெஜ்ரிவால் இம்ப்ளிமெண்ட் பண்ணார்ல. ஸோ எவ்வளோ அந்த மாதிரி ஒரு திட்டங்களை சொல்லுங்கள். நான் வந்தால் இப்படி செய்வேன், என் கொள்கை இது அப்படின்னு பேசுங்க. மக்கள் இந்த அளவுக்கு இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க, நான் வந்தால் இந்த மாதிரி பாதிக்கப்பட மாட்டாங்க, அதை பேசுங்க. அதை விட்டு வாட்டங்கள் என்ன ஒரு சிஎம் வந்து ஒரு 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 மரியாதை வேண்டாம்.
இப்போ சார் குட்டி கதை சொல்கிறதே தப்பு தப்பாக காப்பி அடித்து சொல்கிறாரு. இப்போ இவர் எங்கே அரசியலை நிர்வாகம் பண்ண போகிறாரு?
அதான் சார் எழுதி கொடுத்து வந்ததை அப்படியே பேசுகிறார் சார். அது அப்படியே பழக்கமாயிடுச்சு. அவர் வந்து மாபெரும் நடிகர், உங்களுக்கே தெரியும், உச்ச நட்சத்திரம். அது அவர் படங்களை எப்படி ஓட்டுவாருங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா சோஷியல் மீடியாவையும் சேனலையும் பத்திரிகைக்காரங்களையும் கையில் வச்சுக்கிட்டு இங்கேருந்து பெங்களூருக்கு அவங்களுக்கு வந்து இப்போ அப் அண்ட் டவுன் டிக்கெட்டை போட்டு அங்கே ரூமை போட்டு மேற்கொண்டு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து படம் நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்குன்னு சொல்ல வச்சு அதை அப்படி தானே அவர் படங்கள்லாம் பூஸ்டப் பண்ணார். ஏன்னா இப்போ வந்து லியோவோட வசூலை கூட திரு லலித் அவர்கள் உண்மையான வசூலை சொல்லியிருக்காரு. நான் இதை சொல்லும்போது எல்லாரும் என்னை வந்து கிண்டல் பண்ணானுங்க, கேலி பண்ணானுங்க, அனில் குஞ்சுங்கெல்லாம். நான் மீசை எடுக்கிறேன்னு ஒரு சேனலில் சொன்னேன். உடனே அங்கே ஒரு மாவட்ட தலைவர் 1 லட்சம் ரூபாய் ரேசராக வாங்கி வச்சிருக்கிறேன், நான் வீட்டுக்கு போய் நான் மீசை எடுக்க போகிறேன், நான் படம் ஓடிச்சா? ஓடலை. இன்னைக்கு அது லலித் அவர்கள் ஆதாரப்பூர்வமாகவே சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய சோஷியல் மீடியா, அந்த மாதிரி சேனல்கள், அந்த மாதிரி விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து உங்களை வந்து நிலைநிறுத்தின மாதிரி சினிமாவில் அரசியலிலும் நீங்கள் நிலைநிறுத்தலாம்னு கனவு கண்டீங்கன்னா அது நிச்சயமாக நடக்காது. ஏன்னா இப்போ வேறு லெவலில் இருக்குது. அப்போ mgr அவர்கள் இருக்கும்போது கூட வந்து மீடியாவில் அந்த அளவுக்கு கிடையாது. திரு mgr அவர்கள் ஏன் எப்படி சைன் பண்ணார்னா அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. mgr அவர்கள் வந்து சாதாரண ஆள் கிடையாது, போல்டான ஆள். நம்ம வந்து ஒரு தலைவர் அப்படின்னா போல்டு வேணும், தைரியம் வேணும். அவரை சார்ந்த ஒருத்தர் பாதிக்கப்பட்டார்னா களத்துக்கு போகணும். mgr அவருடைய ரசிகர் ஒருத்தரை கொன்னுட்டாங்க, ஸ்பாட்டுக்கு போய் நின்னாரு, வேட்டியை மடிச்சுக்கிட்டு நின்னாரு. திரு கேப்டன் vijayakanth அவர்கள் அவருடைய வீட்டில் ஐடி ரைடு நடக்கும்போது 140 பேரை அரெஸ்ட் பண்ணி விருகம்பாக்கத்தில் ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. போய் அங்கே போய் போலீஸ்கிட்ட சண்டை போட்டு, நான் எனக்கு தானே பிரச்சனை, என்னைய வச்சு தானே பிரச்சனை, என்னைய அரெஸ்ட் பண்ணுங்க, அவங்களெல்லாம் விடுங்கன்னு சண்டை போடுறாரு. இந்த மாதிரி நீங்கள் இறங்கி சண்டை போடணுங்க. எங்க புட்டாநத்தம்னு மணப்பாறை பக்கத்தில் ஒரு இடம், mgr அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது போகாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களை இன்னைக்கு கொலை பண்ண போகிறாங்க, கத்தியெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க, அருவாலாம் ரெடி பண்ணாங்க. அவர் தைரியமாக அந்த இடத்துக்கு போனார். அந்த தைரியம் வேணும். அதே மாதிரி கேப்டன் அவர்களுக்கு தைரியம். ஸோ உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஆனா ஊனான்னா பனை ஊருக்கு வர சொல்லுங்க, வாங்க தூய்மை பணியாளர் போராட்டமா பனையூருக்கு வாங்க. அடுத்து யார்? ஆசிரியர் போராட்டமா பனையூருக்கு வாங்க. எங்க அஜித் குமாரா அவங்க குடும்பத்தை கூப்பிடுங்க, பனையூருக்கு கூப்பிட்டு வாங்க. நீங்கள் என்ன, நீங்கள் இந்த 10 மாத காலம் முதல் மாநாடு முடிஞ்சு அக்டோபர் 27, 2024 இப்போ கடந்த தேதி வரைக்கும் 9-10 மாத காலத்தில் நீங்கள் மக்களுக்காக எங்கே குரல் கொடுத்தீங்க? எத்தனை வாட்டி குரல் கொடுத்தீங்க? ரெண்டே தடவை. ஒன்று பனையூரில், இன்னொன்று இந்த அஜித்குமாருக்காக சேப்பாக்கத்தில் ஒரு போராட்டம், இன்னொன்று எல்லாருக்கும் பிடித்தமான தலைவர் அம்பேத்கர், அது கூட வந்து மக்களுக்காக கிடையாது, நீங்கள் ஒரு புக் ரிலீஸுக்காக போனீங்க. இந்த ரெண்டு தான் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. வேற என்ன பண்ணியிருக்கிறீங்க? சரி, அஜித்குமாருக்கு வந்து நீங்கள் வந்து குரல் கொடுத்தீங்களே, கவினோட ஆணவ கொலைக்கு நீங்கள் குரல் கொடுத்தீங்களா? ஒரு தலைவராக இருந்தால் ஒரு கட்சின்னா எல்லாத்துக்குமே நீங்கள் அறிக்கை விடணும், குரல் கொடுக்கணும். ஸோ mgr அவர்கள் தைரியமானவர், மக்களுக்கு பிரச்சனைனா ஓடி போய் நிற்கிறவர், முக்கியமாக அவருடைய தொண்டருக்கு பிரச்சனைனா போய் நிற்பார். திரு vijayakanth அவர்களும் அதே மாதிரி தான், மக்களுக்கான பிரச்சனைனா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நேரடியாக களத்தில் நிற்பார். தொண்டருக்கு ஒரு பிரச்சனைனா வேட்டியை மடிச்சு கொண்டு வந்து நிற்பார் அவர். எங்க mgr அவர்கள்ட்டையும் திரு கேப்டன் அவர்கள்ட்டையும் மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி என்னன்னா, குக்கிராமத்தில் இருக்கிறவங்களை கூட பேர் சொல்லி கூப்பிடுவார், அவங்களுடைய ரசிகர்களை, அவருடைய தொண்டர்களை. உங்களுக்கு அந்த குவாலிட்டி இருக்கான்னா பார்க்கணும். சும்மா நான் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிரும்னா எப்படி ஆக முடியும்? நான் இப்போ சொல்கிறேன், லியோ ஜெயிலர் கம்பாரிசன் பண்ணும்போது ஜெயிலரை விட லியோ வந்து அதிகமாக வசூல் ஆகாது. அப்படி வசூல் ஆயிடுச்சுன்னா நான் மீசை எடுக்கிறேன் அப்படின்னு. இப்போ நான் சொல்கிறேன், இவர் 26ல் சிஎம் ஆனார்னா நான் மீசை எடுக்கிறேன்.
ஆகவே முடியாது. அதுக்குன்னு குவாலிட்டி இருக்குது, அதுக்குன்னு பாலிடிக்ஸுக்குன்னு ஒரு ஸ்டாட்டிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து நிச்சயமாக கிடையவே கிடையாது. குட்டி கதை திரு Rajini சார் ஆரம்பித்தார். அதை ஒரு ஸ்டேஜில் போனோம்னா அது அம்மையார் Jayalalitha வுடைய பாலிசி. அப்புறம் Rajini சார் அதை ஃபாலோ பண்ணார், குட்டி கதைகள் சொன்னார். இப்போ இவர் அதை மாதிரி ஃபாலோ பண்ணார். ஏதோ ஒரு அரசர் இருந்தார், விதை நல்லா கொடுத்தாரு. 9 பேர் வந்து நம்ம விளைய வச்சு கொண்டு வந்தான், ஒருத்தர் மட்டும் விளைய வச்சு கொண்டு வரல. அப்புறம் வந்து அரசர் வந்து அந்த ஒருத்தனை மட்டும் கூட வச்சுக்கிட்டாரு. மற்றவங்களாம் வந்து அது கொடுத்தது வந்து அவிச்ச விதை நெல், மற்றவங்கெல்லாம் வந்து விலைக்கு விதை நெல்லை வாங்கி வந்து அதை வந்து வளர்த்து கொண்டு வந்தாங்க. அப்படி இப்படிலாம் கதை. இது ஏற்கனவே ஆல்ரெடி அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே சொன்ன கதை தான். கிட்டத்தட்ட I think 2014 ஏதோ சொன்னதாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறதே வந்து குட்டி கதையே காப்பி அடித்து திருடி சொல்லிகிட்டு இருக்கிறீங்களே, அதுக்கே உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு சுய இது இல்லையே. அப்போ நீங்கள் இதே மாதிரி தானே எல்லாமே பண்ணுவீங்க. இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா மாதிரி ஒரு ஓப்பனிங் சாங்கு போட்டு இன்ட்ரொடக்ஷன் அவரே பாடியிருக்கிறார். சினிமாவில் அவர் ஓப்பனிங் இன்ட்ரொடக்ஷனில் சாங்கில் வர மாதிரி அதே மாதிரி சாங்கை போட்டு வந்து இவர் அப்படியே என்ட்ரி ஆகுறாரு. ஒருத்தன் பனை மரத்துலேருந்து அப்படியே ஒரு அணில் வந்து வெளியே எட்டி பார்க்குது, கொடியை வச்சு இப்படியே ஆட்டுது. என்னங்க இது? சார் நான் என்ன கேட்குறேன், ஒரு மாநாடு நடத்துகிறீங்க, ஒரு ஒழுங்கு இருக்கா? கேப்டன் அவர்கள் வந்து 2005 செப்டம்பர் 14ஆம் தேதியில் 25 லட்சம் பேரை வச்சு மாநாடு நடத்தினார். எங்கேயாவது எந்த ஒரு அசம்பாவிதமாக நடந்ததா? அத்தனை பேருக்கும் சாப்பாடு கொடுத்தார், அவ்வளோ அழகாக. அதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன். நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்களா? தூக்கி எறிகிறீங்களே, இந்த வந்து நாய்க்கு பிஸ்கட்டை போட்ட மாதிரி பாட்டில் தண்ணியை தூக்கி இப்படி போடுறீங்க. குஸ்கா ஒருத்தன் விற்கிறான், அந்த 70 ரூபா 100 ரூபா விற்கிறான். மோர் 30 ரூபா 40 ரூபா 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க. கேட்டால் அந்த கடை போடுறதுக்கு 5000 ரூபா நீங்கள் வாங்கிட்டேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் என்ன, நீங்கள் இல்லை, உங்கள் கட்சிக்காரங்க வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த கடையை ஃப்ரீயாக போட்டு கொடுக்க வேண்டியதானே? கேப்டனாக இருந்தால் அப்படி செய்வாரா? காசு வாங்குவாரா? ஒரு ஏழை பொழைச்சிட்டு போகிறான் போட்டுன்னு விட்டுருவாரா? புரியுதுங்களா? ஸோ நீங்கள் ஒரு ஒழுங்கே பண்ணலையே நீங்கள். சார் அந்த காரு அந்த கம்பம் விழுந்து போயிடுச்சு சார், அந்த காரை நீங்கள் வாங்கி கொடுத்தீங்களா? நீங்கள் மாநாடு முடிஞ்சு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு வார காலம் ஆகுதுல்ல, காரை வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கா எங்கேயாவது எதுலையாவது? அப்போ அந்த வீட்டில் இருக்கிற அந்த காரோ அந்த பையனோட பொண்டாட்டியோ அந்த பையனோட அப்பா அம்மா எல்லாம் திட்ட மாட்டாங்களா, ஏன்டா இப்படி போய் பண்ணிட்டேன்னு? அந்த அவன் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காரு அந்த பையன் நம்ம பார்க்குறோம், விஷுவலாக பார்க்குறோம், அவன் முழிச்சுக்கிட்டு நிற்கிறான். அது அவனுக்கு அந்த டயத்தில் போய் ஒரு ஆறுதலாவது சொன்னீங்களா? ஒரு 25 லட்சம் ரூபா காரு, 20 லட்சம் ரூபா காரு போயிடுச்சு. இதே இது கேப்டன் அவர்கள்னா அடுத்த நாளே கார் வாங்கி கொடுத்துருப்பார்.
நான் ஒரு சம்பவம், நேரடியாக ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். சேலத்தில் மக்கள் உரிமை மீட்பு மாநாடு பாருங்கள், அப்போ கூட டைட்டில் இருக்குது, மக்கள் உரிமை மீட்பு மாநாடுன்னு ஒரு டைட்டில் வச்சு சேலத்தில் ஒரு மாநாடு. அடுத்த நாள் அடுத்த எல்லாம் எப்போதுமே மாநாடு முடிகிற டயத்தில் கேப்டன் சொல்லுவார் ஒரு வார்த்தை, எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போங்க, நீங்கள் எல்லாம் போய் சேர்ந்துட்டீங்கன்னா எனக்கு நாளைக்கு தகவல் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு. நீங்கள் என்னைக்காவது ஒரு மேடையில் நீங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்களா? உங்கள் ரசிகர்கள் உங்கள் தொண்டர்களை பார்த்து எல்லாரும் பத்திரமா போங்க, ஜாக்கிரதையாக போங்க அப்படின்னு எங்கேயாவது ஒரு மேடையில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா? கேப்டன் அவர்கள் சொல்லுவார். எனக்கு அடுத்த நாள் இந்த மாநாடு முடிஞ்ச அடுத்த நாள் ஜனவரி 9ஆம் தேதி 2011 வருஷம் முதல் கொண்டு தேதி ஞாபகம் இருக்கு எனக்கு. எனக்கு ஃபோன் வருது. கயத்தாறு, திருநெல்வேலி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் இருந்து என் கட்சிக்காரன் ஒருத்தன் எனக்கு ஃபோன் பண்ணுறான், நாங்கள் வந்த வண்டி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போ நான் கேட்குறேன், யாருக்கும் அடிபட்டிருக்கான்னு. அண்ணா பெரிய அளவுலலாம் அடியிலான்னு, பட் வந்து ஸ்க்ராய்ப்லாம் இருக்குது, பிளட்டுலாம் வருதுன்னா, ஒருத்தருக்கு மட்டும் தலையிலேருந்து ரத்தம் வருதுன்னா, பட் அவர் நல்லா இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் தலையிலேருந்து ரத்தம் வருதுன்னா கார் வந்து ஃப்ரண்டில் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுண்ணா. சரி, ஒரு 5 நிமிஷம் எனக்கு டைம் கொடுங்கன்னா நான் ஃபோன் பண்ணுறேன். கேப்டன் வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அப்போ அவங்க ராதான்னு ஒருத்தர் அட்டன் பண்ணுறாரு. என்ன விஷயம் அப்படின்னாரு. இந்த மாதிரி விஷயம் கேப்டன்ட்ட நான் சொல்லணும் அப்படின்னு. அப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து ஃபோன் பண்ணுங்கள், நான் கேப்டன்ட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு. 5 நிமிஷம் கழித்து நான் ஃபோன் பண்ணுறேன். கேப்டன் ஃபோன் பிக்கப் பண்ணுறாரு. என்ன விஷயம் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. அந்த மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிட்டீங்களா? கணேஷ்குமார் ஆயத்தன்ட்ட சொல்லிட்டீங்களா? பேர் முதல் கொண்டு சொல்கிறாரு தலைவர். கணேஷ்குமார் ஆயத்தன்ட்ட சொல்லிடுங்க, உடனடியாக வந்து ஹாஸ்பிட்டலு எங்கே சேர்த்துருக்காங்கன்னு, ஜிஹெச்சில் சேர்த்துருங்க. உடனே அவங்கள எல்லாத்தையுமே வந்து இதில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொல்லுங்கள். எத்தனை பேர்? 4 பேர். உடனடியாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க சொல்லுங்கள், நான் கணேஷ்குமார் லைனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ்குமார் அவர் மாவட்ட செயலாளர் லைனுக்கு போயிட்டு உடனடியாக அங்கே போய் 4 பேர் வந்து என்ன செலவு உண்டோ அந்த செலவெல்லாம் நீங்கள் வந்து பாரு, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். 50,000 ரூபா அனுப்பிச்சி வச்சாருங்க கேப்டன். 50,000 ரூபா அனுப்பிச்சி வச்சார் 4 பேருக்கு மெடிக்கல் செலவுக்கு. நீங்கள் செய்வீங்களா? சும்மா நான் வந்துட்டு mgr மாதிரி, நான் வந்து கலைஞர் மாதிரி, நான் வந்து புரட்சி கலைஞர் மாதிரி, பின்னணி இல்லாமலாம் யாரெல்லாம் இவ்வளோலாம் வர முடியாது. சும்மா உங்கள் மாசு படம் எல்லாம் ஓடிடுச்சு அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு மாசை வச்சுக்கிட்டே வந்துட்டு நீங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அது தப்பு கணக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இந்த ரசிகர்களை அந்த பவுன்சர் தூக்கி தூக்கி போடுறதெல்லாம் ரொம்ப உச்சக்கட்ட அராஜகமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ரொம்ப அநியாயங்க. தூக்கி தள்ளி போடுறது, கிரீஸ் போடுறது. ஏன்னா நீங்கள் பெரிய ராஜாவா? நீங்கள் பெரிய ராஜாவா? அவங்கள யாரும் வந்து பார்க்கக்கூடாது. ஏங்க இதை தான் நான் சொல்ல வரேன். 5 நிமிஷத்தில் நான் வந்து இப்போ ரீச் பண்ணேன் எங்கள் தலைவரை. 5 மினிட்ஸில் நான் ரீச் பண்ணல. உங்களை யாராவது 5 மினிட்ஸில் ரீச் பண்ண முடியுமா? முடியுமா?
முடியாது.
வேணா புஸ்ஸி ஆனந்த் வேணா உங்களை ரீச் பண்ண முடியும். மற்ற மாவட்ட செயலாளரோ இல்லை வேற உங்கள்கிட்ட தலைமை கழக நிர்வாகிகளே யாருன்னு தெரிய மாட்டேங்க.
ஸோ அப்போ எப்படி நீங்கள் வந்து ஆட்சியை பிடிப்பீங்க ஆட்சியை பிடிப்பீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? அது ஏங்க அந்த குழந்தைகளை, கை குழந்தைகள்லாம் அப்படி தூக்கி போடுறாங்க. நான் பார்த்தேன் ஒரு விஷுவலில், அந்த இதுக்கு மேலே கேட்டுக்கு அந்த கிரிலுக்கு மேலே அப்படி தூக்கி போடுறாங்க. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறவங்க? ஸோ ஒருத்தன் ஓடி வர்றான், ஓடி வந்து அவர் மானசீக நடிகரை பார்க்க வர்றான், அந்த கிரீஸ் தடவுனதெல்லாம் பிடிச்சி கிடிச்சி வந்து கீழே விழ போகிறான், அந்த ஸ்லிப்பாகி. ஸோ அவன் வந்து வர்றான், அவனை கூட தூக்கி அப்படி தூக்கி எறிகிறீங்க. என்ன அது? இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு மதிப்பே கிடையாதா? ஒரு மனித உயிருக்கு மதிப்பே இல்லையா? அதுவும் பூரா பார்த்தீங்கன்னா கேரளா பவுன்சருங்கிறாங்க, இங்கே உள்ள பவுன்சர் இல்லைங்கிறாங்க, அது பூரா கேரளா பவுன்சர். அப்புறம் பார்த்தா சேர் பூரா கேரளாலேருந்து வந்ததுங்கிறாங்க. அது எல்லாமே ஈவெண்ட்டை நடத்துனவங்க பூராமே கேரளாக்காரங்க. அப்போ என்ன, நான் தமிழ்நாட்டுக்கு நான் பண்ண போகிறேன், தமிழ்நாட்டுக்கு பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கேரளாக்காரங்களை ஏன் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை நீங்கள் அப்போ என்ன செய்வீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு? அப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்கன்னா போய் பக்கத்தில் போய் கேரளாக்காரங்க தானே செய்வீங்க. அப்போ நீங்கள் கேரளாவில் போய் அரசியல் பண்ணுங்கள். ஸோ யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? ஒன்றுமே இல்லாமல் நான் 2020 அவங்கள கேளுங்க, அனில் குஞ்செல்லாம் கேளுங்க. எங்கள் தலைவர் 26ல் சிஎம், எங்கள் தலைவர் 2 வருஷத்தில் வந்து நீங்கள் சிஎம் ஆயிடுவீங்களா? நீங்கள் 234 தொகுதியில் நீங்கள் நின்று ஜெயிச்சிட முடியுமா? முதல்ல உங்கள் தொகுதியில் நீங்கள் ஜெயிக்கிறீங்களா பாருங்கள். பட் கேப்டன் அவர்கள் விருத்தாச்சலத்தில் பாமகவோட கோட்டை அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கே தெரியும், படம்லாம் ரிலீஸ் பண்ண விடலை, கஜேந்திராவெல்லாம் ரிலீஸ் பண்ண விடலை. பட் ரிலீஸ் பண்ணார் கேப்டன். பாபாவோட படத்தை ரிலீஸ் பண்ண விடலை, Rajini சாரோட படத்தெல்லாம் கடலூர், விருத்தாச்சலம் இங்கெல்லாம் ரிலீஸ் பண்ண விடலை. பாபாவோட ரீல் பெட்டியை ரோட்டில் விட்டாங்க. ஆனால் கேப்டன் அவர்கள் எங்கே பிரச்சனை பண்ணாங்களோ அதே இடத்துல விருத்தாச்சலத்தில் நின்று 13,337 ஓட்டு வித்தியாசத்தில் 61,777 ஓட்டு வாங்கி பாமக கோட்டைன்னு சொன்னாங்க. அந்த மாம்பழத்தோட கொட்டையை நசுக்கிட்டார்ல. 3 vijayakanthங்கிற பேரில் கேண்டிடேட் போட்டீங்க சார். உங்களுடைய பெல்ட்டு, ஜாதி பெல்ட்டு அப்படி இப்படின்னு சொன்னீங்கல்ல, ஜெயிச்சார்ல, சிங்கம் மாதிரி சட்டசபையில் வந்தார்ல. அதே மாதிரி நீங்கள் நின்று ஜெயிச்சு காட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்னைய என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன்.
ஓகே சார், முக்கியமான தகவலை பகிர்ந்தீங்கன்னா நன்றி.
ரொம்ப நன்றி சார், மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.